ராஜயோகம்.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது விகாரி வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சஷ்டி. பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி. நட்சத்திரம் பூராடம். இரவு பதினோரு மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய நாளில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தினப்பலன்களை பார்க்கலாம். ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ள தெரிந்த மேஷ ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அற்புத சிறப்புகள் அரங்கேறக்கூடிய ஆத்மார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது. சுகஸ்தானாதிபதி சந்திர பகவானும் சேர்ந்து அமர்ந்து இருக்கிறது. ராசியிலேயே உச்சமெற்ற பஞ்சமாதிபதி சூ சூரிய பகவான் இருக்கிறது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறது. இந்த மாதிரியான அனைத்து வகையிலும் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பாதகமான சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்லதொரு நாளாகவே இன்றைய நாள் முழுவதும் அமையுது. அஸ்ட்ரோபயோரித சாஸ்திரப்படி மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால காசே இல்லாமல் ஆசை கொள்வதை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பார்வதி தேவி. அதிர்ஷ்ட எண் நான்கு. அனுகூலமான வர்ணம் நீலம். அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஓ. எந்த நிலையிலும் தன்னிலை மாறாத ரிஷப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நினைத்த காரியத்தில் ஜொலிக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில செவ்வாய் பகவானும் பஞ்சமஸ்தானாதிபதி புதன் பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் அமர்ந்து ராசி அதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். கடந்த காலங்களில் உங்களுடைய மனசில் கனவு கண்ட ஒரு சில விஷயங்கள் இன்றைய நாளில் நடந்தேறும். குறிப்பாக மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குது அப்படிங்கிறத விட படிப்புக்காக கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் விக்னேஸ்வர பெருமாள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி என். மற்றவர்களின் தேவையை உணர்ந்து உதவத் தெரிந்த மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சந்தோஷமும் சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், மன மகிழ்ச்சி மிகுதியாகும். அதே சமயத்தும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை தேவைகள் மட்டும் இல்லாது ஆடம்பர தேவைகளும் பூர்த்தியாகும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். புதிய ஆபரண சேர்க்கைகள் அதிகமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால வாசல் படியும் வணங்கும் சிலையும் கல்தான் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வழிவிடும் வன தேவதை. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி யு. இதமாகவும் பதமாகவும் பேசத் தெரிந்த கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையக்கூடிய மகத்தான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானாதிபதி சனி பகவான் ராசி அதிபதி சந்திர பகவானோடு சேர்ந்து குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். ஏற்கனவே திருமணமாகி இணக்கமில்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் இன்றைய நாளில் ஒன்று சேரும். அதே சமயம் ஒரு சில பிரிந்து அடுத்த மறுமணத்தை எதிர்பார்த்த ஒரு சில பாக்கியவதி பாக்கியவான்களுக்கு நல்ல உங்களுடைய மனம் எதிர்பார்த்த அளவுக்கு வரன் அமைந்து மறுமணமும் உறுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி பனிரெண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால விதியும் மதியும் வேறு வேறு என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. ஆன்மீக எண்கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அரச மரப்பிள்ளையார். அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஐ ஒய். அயராத உழைப்பும் தளராத தன்னம்பிக்கையும் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய மாற்றமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி தனஸ்தானாதிபதி புதன் பகவான், வாக்குஸ்தானாதிபதி புதன் பகவான், அதே சமயம் குடும்பஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால சொல்வாக்கு மூலமாகவே செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சில் கம்பீரமும் அதே சமயத்தில் வசிய சக்தியும் அதிகரிக்கும். அதன் காரணமாக வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் வருமானமும் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி பதினொன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கையில் பணம் இருந்தால் கழுத கூட அரசனாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் மகா கணபதி. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஓ. உத்தியோகத்தையும் குடும்பத்தையும் ஒரு மனதாக நேசிக்க தெரிந்த கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தக்க யோசனையால் மிக்க பலன் கிடைக்கக்கூடிய அற்புத நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால கடல் கடந்த பயணங்களில் கடந்த காலங்களில் இருந்த தடை தாமதங்கள் தானாக விலகும். கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கும் விமான பணிப்பெண்ணாக உள்ளவர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு இன்றைய நாளில் அமையும். நீண்ட நாளாக திருமணம் ஆகாத இளம் காலை கன்னியர்களுக்கு திருமணம் உறுதியாகும். கடந்த காலங்களில் கலையுலக ஆசையில் உள்ளவர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய ஆசை நிறைவேறும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி பத்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சண்டிகேஸ்வரர். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் பி. பொறுப்பு பதவியும் சிறப்பு தகுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு இதமான வார்த்தைகளால் இன்னல்கள் விலகக்கூடிய இனிமையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சத்துரு ஸ்தானத்தில் ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சமில்லாத மேன்மைகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு வந்து இணையக்கூடிய காலங்கள் உருவாகும். அதே சமயம் கடந்த காலங்களில் சமூகத்தில், உத்தியோகத்தில் அல்லது தொழில்துறையில் உங்களை தூரமாக நின்று துரத்தி பார்த்தவங்க, ஓரமாக நின்று உரசி பார்த்தவங்கள்லாம் வேகமாக வந்து இணையக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஒன்பதாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஒரே ரூபாய் கற்பூரத்தில் ஓர் ஆயிரம் வேண்டுதல்களை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அன்னை மூகாம்பிகை. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ ஏ. கட்டிடத்துறையில் சட்டென உயரக்கூடிய விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு விரும்பிய தொழில் விருத்தியாகக்கூடிய திருப்தியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி தனஸ்தானத்தில் சந்திர பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும், சப்தமஸ்தானத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால நீங்கள் எந்த மாதிரியான தொழில் துறையில் இருந்தாலும் அந்த தொழிலில் ஏற்றங்களை சந்திக்க முடியும். எதிர்பாராத மாற்றங்களையும் சந்திக்க முடியும். ஏமாற்றம் இல்லாத நல்ல நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக கட்டிடத்துறையில் கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால பிள்ளையாருக்கு பால் ஊற்றுவதற்கு முன்பு பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுவது நல்லது. ஆன்மீக எண்கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அருணாச்சலேஸ்வரர். அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் யானை நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். வழிகாட்டியாய் திகழ்வதில் வல்லவராகிய தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பாக்கிய ஸ்தானாதிபதி சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது அற்புதமான சிறப்பு. பொதுவாகவே திரிகோண ஸ்தானாதிபதிகள் ஒன்று சேரும் பொழுது மிகப்பெரிய திருப்பு முனைகள் நிகழும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதி. அதனால் நீங்கள் செய்யக்கூடியது உத்தியோகமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், விற்பனை பிரதிநிதியாக இருந்தாலும், அரசு வகையில் கிடைக்க வேண்டிய ஆதாயம் ஆதாயம் அனுகூலமாக இருந்தாலும் அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடிய அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஏழாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சன்னிதானம் செல்லும் பொழுதாவது சமாதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ராஜயோக ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஐ. தீர்க்கமான சிந்தனையும் தெளிவான உறுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பையிலும் கையிலும் பண வரவு பெருகக்கூடிய பாக்கியமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு பெருமிதமான வருமானம் அதிகரிக்கும். ஊதுபத்தி தயாரிக்கிறது, மெழுகுவர்த்தி உற்பத்தி செய்கிறது, அப்பளம் தயாரிப்பு போன்ற தொழில்துறையில் உள்ளவர்களுக்கும் தையல் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கும் நல்லதொரு வருமானமும் நாள்பட்ட வெற்றியும் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகுது. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஆறாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அண்ணன் தம்பி உறவுகளை அரவணைத்து செல்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அலமேலு மங்கை. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் எம். புயல் வேகமும் செயல் வேகமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சிட்டு போல செயல்பட்டு சில்லறையை அள்ளக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகரமான ஒரு சூழ்நிலை உதயமாகும். ஒரு சில பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு சகாயமான முறையில் கண்டிப்பாக கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஏற்கனவே வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வெகுமதி மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கடமை தவறாமல் இருப்பது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தன தேவதை. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி வி. வினோதமான காரியங்களை கூட வெற்றிகரமாக செய்து காட்டக்கூடிய மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தட்டிப்போன வாய்ப்புகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜயோகத்தோடும் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. அனைத்து வகையிலும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடந்தேறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரியுடைய பாராட்டு அப்படிங்கிறத விட பணி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உதயமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி நான்காம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால இதய சுமையை இறக்கி வைக்க இறைவனின் நாமத்தை சொல்வது நல்லது. ஆன்மீக எண் கணித சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி கே. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்.